ஹாய் யூடியூப் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு திருக்கார்த்தியை முன்னிட்டு நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா நம்ம பாப்பா சூப்பரா அழகான ஒரு கோலம் போட்டுட்டாங்க. சரி விளக்கு எடுத்துட்டு வந்து வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய விளக்க தூக்கிட்டு வந்து வச்சப்ப பாத்தீங்கன்னா பயங்கரமா காத்துங்க. அஹ் விளக்கு எரியவே விட மாட்டேன்ருச்சு. சரி அப்படின்னு உள்ள தூக்கிட்டு போய் வச்சுட்டு சின்ன சின்ன சுட்டிகளை எடுத்துட்டு வந்து வச்சோம் பாத்துக்கோங்க. நம்ம பாப்பாவும் ரெண்டு சுட்டியை தூக்கிட்டு வந்தாங்க. அப்படியே கோலத்துல எல்லாம் ஃபுல்லா வச்சு அழகா வச்சுக்கிட்டு இருந்தோம். அப்ப பார்த்து பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, நம்ம மஞ்சமலையா நாத்துக்குள்ள வந்து சொக்கப்பம் எரிக்க போறாங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரின்ட்டு ஃபேமிலியோட போயிட்டாங்க. எல்லாரும் கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ஆத்த நோக்கி போய்கிட்டு இருந்தாங்க. பாத்தீங்கன்னா சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரே ஆட்டம் பாட்டம், செம்ம என்ஜாய்.
பிள்ளைங்களா ரொம்ப என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பாருங்க நண்பர்களே, இந்த சொக்கப்பன் மரத்தை வந்து அதிகாலையிலே வந்து ஊண்டிட்டு வந்துட்டாங்க. இது மாதிரியும் ஏற்கனவே அங்கிட்டு மூணு மரம் இருந்துச்சு, அது ஒண்ணு ஒண்ணா எரிச்சு விட்டாங்க. அந்த எரியுது பாருங்க, மூணாவது மரம் எரிஞ்சிட்டு இருக்கு. அது எரிஞ்சு அணைஞ்ச உடனேயும் இந்த மரத்தை எரிச்சு விட்டுருவாங்க. இப்ப சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. மூணு தடவை சுத்தி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சூடத்தை வச்சு விடுவாங்க. எல்லாரும் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்கோம். சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் பாருங்க மக்களே, சூடத்தை வச்சு விட்டுட்டாங்க. எரிய ஆரம்பிச்சிருச்சு. சொக்கப்பன் எரிச்சு விடுறாங்க. எல்லாம் ஒரே குலவ சத்தமும் கைத்தட்டலும் வெடியும் பயங்கர சவுண்டுங்க. பாருங்க எவ்வளவு ஒரு ஆரவாரத்தோட ஆரம்பிச்சு விட்டுட்டாங்க. நீங்களே கேளுங்க மக்களே, எவ்வளவு ஒரு உற்சாகத்தோடனே.
இங்க பாருங்க எவ்வளவுதான் எரிஞ்சிட்டு இருக்குன்னு, கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்குங்க. இதுல என்ன ஒரு ஹைலைட் என்னன்னா, இது எரிஞ்சு முடியிற நேரத்துக்குள்ள பாத்தீங்கன்னா பசங்க அதை ஏறுவாங்க மரத்துல ஏறி அதை அப்படியே வேரோட சாய்க்கணுங்க. அதுதாங்க இதுல ஹைலைட் டைமும். இல்ல பசங்க ஃபுல்லா ஏறுறதுக்காக ஓடி வராங்க. இந்த பனை ஓலை வேற எரிஞ்ச அந்த துகளெல்லாம் பாத்தீங்கன்னா கங்கோட மேல மேல வந்து விழுந்துச்சுங்க. அப்படியே பறந்து பறந்து விழுந்துச்சு. ஆனாலும் எல்லாம் அவ்வளவு அனல் அடிக்குது. ஆனாலும் அதை பொருட்படுத்தாம பக்கத்துல வந்து நின்னு பார்த்தோம். இங்க பாருங்க தம்பிங்களா, அந்த பாருங்க எரிஞ்சதுக்குள்ளேயே ஒரு தம்பி ஏறிட்டாங்க பாருங்க.
அது மட்டும் இல்லம்மா,
ஆஹ்
எரியறது மட்டும் இல்லம்மா, அந்த மரம் வழுக்க வேற செய்யுமா.
ஆமா தம்பி, பாருங்கங்க அந்த மரம் வலுவலுன்னு இருக்குதுங்க. அதுல ஏறுறாங்க பாருங்க பசங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க அந்த கங்குலயே ஏறுறாங்க. ஹீட்டை கூட பொருட்படுத்தாம ஏறிட்டாங்க பாருங்க. இன்னும் ஏறுறாங்க பசங்க நிறைய ஏறி அந்த மரத்தை சாய்க்கிறாங்க.
ஆமா ஆமா.
இங்க பாருங்க, அது அப்படியே அசைச்சு அசைச்சு சாய்ச்சி ஃபுல்லா கீழே சாய்ச்சிடணும்.
சாச்சிட்டு அதை ஒரு மூணு சுத்து சுத்திட்டு எடுத்துட்டு வந்து கோயில் முன்னாடி வச்சு சந்தனத்தை தெளிச்சு தொட்டு கும்பிடுவாங்க எல்லாரும்.
ஆஹ்
அதுக்கப்புறம் கேசரி பிரசாதம் போடுவாங்க, செம்ம டேஸ்டியா இருக்கும்.
எப்பா இவ்வளவு அனல் அடிக்குது. அவங்க அந்த நெருப்புல எப்படி ஏறுறாங்க? கையெல்லாம் சுடும் தானே செய்யும்.
அதுவும் ஃபர்ஸ்ட் ஒரு வெள்ளை கலர் சட்டை போட்ட அண்ணன் ஏறினாங்க பாருங்க, ஓடி வந்து
உம் நெருப்பா இருக்குது.
மண்டையில விழுந்து தவிட்டாங்க.
சாய்க்கிறாங்க சாய்க்கிறாங்க சாய்க்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் தான். ஐயோ ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தான் சாய்ச்சிட்டாங்க. இந்த மேல ஏறுறாங்க பாருங்க, அதுலயே எவ்வளவு பேர் ஏறுறாங்கன்ட்டு.
குதிச்சிருவாங்க குதிச்சிருவாங்க. அதான் திறமை. ஆனதாம்மா சாச்சிட்டாங்கம்மா. திறமமா. டேய், எதடா பாக்குற?
இங்க பாருங்க சாய்ச்சிட்டாங்க. அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த சாய்ச்ச மரத்தை புடிச்சு மூணு தடவை சுத்துறாங்கங்க.
இங்க பாருங்க எவ்வளவு பெரிய மரம். இதுல ஏறி எரிஞ்சுக்கிட்டு இருந்த மரத்துல இருந்து அந்த மரத்தையும் சாய்ச்சி அதை மூணு தடவை சுத்தி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மரத்தை தூக்கிட்டு போய் கோயில்கிட்ட வச்சு அதுல சந்தனம் தெளிச்சு சாமி கும்பிடுறாங்கங்க, தொட்டு கும்பிடுறாங்க. அங்க எரிஞ்ச அந்த கட்டையெல்லாம் ஒவ்வொருத்தரும் கையில எடுத்துட்டு போனாங்க.
ஆமா ஆமா.
எதுக்கு இதை எடுத்துட்டு போறீங்கன்னு கேட்டா, அவங்க வந்து நம்ம எதுவும் செடி இந்த மாதிரி வளர்க்குறோம்னா அந்த இதுகிட்ட வச்சு பண்ணணும்னா நல்லா வளரணும் அப்படின்றது அவங்களுடைய ஐதீகங்க, நம்பிக்கை.
ஆமா ஆமா.
அதனால அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. நிறைய பேர் கையில கொண்டு போனாங்கங்க. எங்களுக்கு அது தெரியாதனால என்ன எதுக்காக கொண்டு போறீங்க கொண்டு போறீங்கன்னு கேட்டோம்.
ஆமா ஆமா.
அப்புறம் தான் அவங்க சொன்னாங்க, இது வீட்டுல வச்சு ஆஹ் எடுத்துட்டு எடுத்து இந்த ஆளாளுக்கு எடுத்துறாங்க பாருங்க, மரத்தை தூக்கிட்டு போறாங்க.
இந்த கையில கொண்டு போறாங்க பாருங்க ஆளுக்கு ஒரு. இப்ப அந்த மரத்தை தூக்கிட்டாங்க, போவாங்க பாருங்க.
பாப்பு புள்ள. ஆமாடா புள்ள.
ஓகே நண்பர்களே, எங்களோட சேர்ந்து நீங்களும் சொக்கப்ப எரிக்கிறத ரொம்ப ஆர்வமா என்ஜாய் பண்ணி பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறுபடியும் உங்களை வேற ஒரு வீடியோல சந்திக்கிறேன். பாய்.